ஹாய் வாங்க, மதிய வணக்கம். மணி பதினொன்றரை மணி ஆக போகுது. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கல்ல, டிவி பார்த்து உக்காந்துருக்குங்க. டெய்லி ஒரு ஜூஸு ஒரு பழம் அப்படி வாங்கி தரோம். எடுத்து போட முடியல அந்த டைமில் மறந்துடுறேன். இப்பயே பாருங்கள் வீடியோ ஆனில் இருக்குன்ட்டு எல்லாம் கட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு பார்த்தா வீடியோ ஆன்லேயே இல்லை. குட்டீஸுங்க வீட்டில் இருக்கனால கொஞ்சம் வேலை பிஸி வேறு. பாருங்கள், புதினா ஒரு ஒரு கிலோ கட்டாயம் புதினா போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெள்ளரிக்காய், சீரகம் ஒரு ஸ்பூனு, சர்க்கரை ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு, இஞ்சி கட்டாயம் போடுங்க, இஞ்சி எல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸ் புழிஞ்சிட்டு வந்துடலாம். இது கூட எதுவும் சேர்த்தக்கூடாது, தண்ணி வேணால் கலந்துக்கலாம். இது நல்லா நைஸாக அடித்து வடிகட்டிக்கலாம். சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் எப்படி எல்லா வீட்லேயும் எல்லா குடிசுங்களும் வீட்டில் இருப்பீங்க, இது மாதிரி ஜூஸ் போட்டு ஆளுக்கு அரை டம்ளர் குடித்தா கூட வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. எல்லாருக்குமே தெரியும் வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப சத்து, நீர்க்காய், இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. வாங்க ஜூஸ் அடிச்சிட்டு வந்துடலாம். வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடித்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இன்னொரு தடவை ரோல் பண்ணி நல்லா வடிகட்டி ஜூஸ் புளிக்கிறதுல புழிஞ்சு எடுத்தாச்சு. வாங்க, சூப்பராக வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி. வாங்க குடிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, அருமை, செம்ம சூப்பர். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குது, அதுக்கு தான் சர்க்கரை போட்டுக்கிறது.